Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிஎஃப் பயனாளர்களுக்கு இபிஎஃப் நிறுவனம் கொண்டு வந்துள்ள அதிரடி மாற்றங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதனால் வந்து என்னென்ன பயன் பெறுவீர்கள் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிஎஃப் பயனாளர்களை பொறுத்தவரையே பார்த்தீங்கன்னா, பல்வேறு அந்த கரெக்ஷன்களை செய்வதற்கு அவங்கவுங்க வங்கிகளுக்கு சென்று அல்லது பிஎஃப் அலுவலகத்துக்கு சென்றோ அல்லது வந்து உங்களுடைய கம்பெனிக்கு சென்று தான் வந்து நீங்கள் வந்து பண்ண முடியும். ஆனால் தற்போது வந்து இந்த இபிஎஃப் நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிஎஃப் அக்கௌண்ட்டில் நீங்கள் ஏதாவது கரெக்ஷன் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதை நீங்களே செஞ்சு கொள்ளலாம். அதுக்கான அப்டேட் தான் வந்து கொடுத்துருக்கதா வந்து தகவலானது வெளியாகியுள்ளது. இது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது என்ன மாதிரி கரெக்ஷன் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இபிஎஃப் அஃபீஷியல் பேஜுக்கு போயிட்டு யூஏஎன் உங்களுடைய பாஸ்வேர்டை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை ரிஜிஸ்டர் பண்ணி நேராக நீங்கள் வந்து அதோட பேஜுக்குள்ளே போயிட்டு ஏதாவது சேஞ்சஸ் நேமோ அல்லது வந்து பேன் கார்டு இந்த மாதிரி ஏதேனும் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த மேனேஜ் என்ற ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து கரெக்ஷன் செஞ்சு கொள்ளலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து மாற்றம் செய்து தரப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் கம்பெனி மூலியமாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சமாக வந்து ஏழு நாட்கள் வந்து டைம் எடுத்துப்பாங்க. அதே நீங்கள் வந்து நீங்களே பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே வந்து உங்களுடைய ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது நேம் கரெக்ஷனோ அல்லது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் தப்பு அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா ஆதார் மற்றும் பேன் கார்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணும்பொழுது கரெக்டாக டாக்குமெண்ட்டை எல்லாமே சரியாக வச்சுருந்து நீங்கள் ஃபோட்டோ அப்லோடோட பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுடைய பிஎஃப் அக்கௌண்ட் இருக்கக்கூடிய அந்த கரெக்ஷன் வந்து சரிபார்க்கப்படும் அப்படின்ற மாதிரி இபிஎஃப் நிறுவனம் வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து தகவலானது வெளியிட்டுள்ளது.